உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு, குரு பகவானும் சனி பகவானும் ஒரே ராசியை பார்க்கறாங்க. குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கறாங்க. சனி பகவான் ஏழாம் பார்வையாக கும்பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக அந்த சிம்ம ராசியை பார்க்கறாங்க. அப்ப இந்த பார்வை பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கு, அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்கறதா இருக்கிறோம். இதற்கு முன்னாண்ட வரிசை வருஷ பலன்கள், ராகு கேது பயிற்சி, குரு வக்ர நிவர்த்தி, இது எல்லா பலன்களும் போட்டுக்கிறோம். விருப்பப்பட்டவங்க நம்ம சேனல்ல பாருங்க. அது போக நீங்க என்னுடைய சேனல் என்னுடைய சேனலுக்கு ரொம்பவுமே ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. எல்லாரும் நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவால நாங்க வளர்ந்துட்டு இருக்கிறோம். உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த கும்ப ராசிக்கு இந்த குரு பார்க்கக்கூடிய இடமும் தன்னுடைய ராசிக்கு அந்த ராசிநாதன் சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த கும்பராசி எப்படி இருக்கும்? எப்பவுமே வந்து குரு பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஆயிரம் புண்ணியம், தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது சுத்தமாகும். சனி பார்க்கக்கூடிய இடமாகப்பட்டது பால் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சனி பகவான் ஆகப்பட்டது ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக கும்பராசியில பிறந்தவங்க திருமண வாழ்க்கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்ல, ஒரு பார்ட்னர்ஷிப் வகையில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருத்தர் கூட புதுசா பார்ட்னர் சேர்றீங்க, அதுலயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சா சேராமையும் விட்டுறலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசியில பிறந்தவங்க அந்த ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது குடும்ப ரீதியான குழப்பங்கள், பிரச்சனைகள், அடுத்தவங்கனால குடும்பத்துல வந்து பார்க்க போன ஏதாவது ஒரு குழப்பங்கள், நீங்க செய்யாத தப்பு செஞ்சே அப்படிங்கிற பேர் வர்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது நீங்க வந்து தப்பே செய்யலினா கூட தப்பு செஞ்சேன் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் வரும். அப்போ குடும்பத்துல நீங்க எவ்வளவு நல்லவனாக நடந்துட்டாலும், எவ்வளவு நல்ல ரீதியில நடந்துட்டாலும், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மேல வீண் பழி, தேவையில்லாத குற்றங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் நூறு மடங்கு இருக்குது. ஆனா இதே சமயத்துல அந்த குரு பகவானும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. கும்பராசிக்கு ஏழாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப அந்த குரு பகவான் பார்க்கும்போது குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து பார்க்க போனா கோடி புண்ணியம், கோடி தோஷங்கள் விலகும். அப்ப அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க குடும்பத்துல பிரச்சனைகள் வந்தாலும் சண்டை சச்சரவு வந்தாலும் அதனால குடும்பத்துல பிரிவோ பிரச்சனையோ குழப்பங்களோ கண்டிப்பா வராது. இந்த சண்டைகளால் பிரச்சனைகள் பெருசாகி அதன் மூலியமாக நீங்க பிரிஞ்சு போகக்கூடிய நிலைமையை கண்டிப்பாக குரு பகவான் விடமாட்டாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னு நீங்க சண்டை போட வேண்டாம். நீங்களும் சாந்தமாக இருப்பது நல்ல விஷயம். இது போக இப்ப வந்து ஆஹ் உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் தேடி வரும், கல்யாண விஷயங்கள் தேடி வரும். அப்ப அந்த கல்யாண விஷயங்கள் தேடி வந்துச்சுன்னா அதை வந்து பார்க்க போனா ஒரு முறைக்கு நீங்க ஒன்பது முறை யோசனை பண்ணி பார்த்து தான் முடிவு செய்யணும். அப்ப அந்த முடிவுனால உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப ஒரு வரன் வருது, உடனே ஒத்துக்க கூடாது. அப்ப அந்த வரன் மூலியமாக நம்மளுக்கு நல்லது நடக்கணும். நம்ம வாழ்க்கையாகப்பட்டது ரொம்ப வருஷத்துக்கு நம்ம நல்லா வாழணும், குறையில்லாம வாழணும், நம்ம வாழ்க்கையை பார்த்து எல்லாரும் சந்தோஷப்படணும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வந்து பார்க்க போன இன்னைக்கு சூஸ் பண்றீங்கன்னா ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சூஸ் பண்ணுங்க. அதே சமயத்துல குரு பகவான் இருக்கிறாரு, எந்த ரூபத்திலையும் உங்களை காப்பாத்தி விடுவாரு. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நீங்க ஒரு தவறான பெண்ணை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு குரு பகவான் தடை பண்ணுவாரு. அதே மீறி அந்த கல்யாணம் நடக்குதுன்னா கண்டிப்பாக அதுல சேர்ந்து வாழ முடியாது. குருவும் சேர்ந்து வாழ்றதுக்கு விடமாட்டாரு. அதனால பார்த்து நிறுத்தி நிதானமாக அந்த வாழ்க்கையை சூஸ் பண்ணுங்க. இது போக அரசியல் வாழ்க்கை, அரசியல் தொடர்புகள் உங்களுக்கு உருவாகும். அது போக கவர்மெண்ட் வேலையில வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக பிரைவேட்ல நீங்க ஒரு நல்ல தொழில் இருக்கிறீங்கன்னா அங்கே நீங்க எதிர்பார்த்த ப்ரமோஷன் கண்டிப்பாக வந்து சேரும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்குது குரு பார்க்கறதுனால. அதே சமயத்துல இந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க இல்லீகல் கான்டாக்ட், தவறான நட்பு எங்கு இருந்தாலும் கண்டிப்பாக அது குருவும் பார்க்க மாட்டாரு, சனியும் பார்க்க மாட்டாரு, உங்களுக்கு பிடிச்சி கண்டிப்பா கொடுத்துருவாரு. அப்ப வந்து பார்க்க போனா நீங்க தவறான வழியில பணம் வருது அப்படின்னு நீங்க பேராசைப்பட்டு ஒண்ணு செஞ்சாலும் மாட்டிக்குவீங்க. தவறான பாதையில ஒரு பெண்ணு கூட பழக்கம் வச்சிருக்கிறீங்க, இல்ல ஒரு ஆண் ஒரு பெண்ணு கூட பழக்கம் வச்சிருக்கிறாங்க, ஒரு பெண் ஒரு ஆண் கூட பழக்கம் வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாட்டிக்குவீங்க. அதனால அந்த பழக்கங்கள் இருந்தால் கண்டிப்பாக இப்போதிருந்தே நீங்கள் விட்டு விடுவது நல்ல விஷயம். அப்ப நல்ல விஷயத்துக்கு வந்து பார்க்க போனா போராடுங்க. அது வந்து பார்க்க போனா விடுறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டு நீங்க விட்டுத்தான் ஆகணும். அப்படி விட்டாதான் உங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும். உங்க குடும்பத்திலே சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும். உங்க குடும்பத்துல வந்து பார்க்க போனா ஏற்கனவே சனி ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்ப்பதால் குடும்பத்திலே குழப்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப வெளியில் உள்ள மனிதர்களாலும் உங்க குடும்பத்துல குழப்பங்கள் உருவாகும். அதே சமயத்துல தவறான பழக்க வழக்கத்தாலும் உங்க குடும்பத்துல குழப்பங்கள் உருவாகும். தயவு செய்து இல்லீகல் கான்டாக்ட், தவறான வழியில நீங்க ஒரு உறவு முறையை வச்சிருந்தீங்கன்னா அதை தயவு செய்து கண்டிப்பா விட்டுருங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இது போக இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது எந்த ரூபத்திலையும் நீங்க தவறான வழியில போனீங்கன்னா கண்டிப்பா விடாது. சனி பகவானும் நீதிமான், அவங்களும் வந்து பார்க்க போனா தவறான பாதையில போனீங்கன்னா கண்டிப்பா விடாது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை வந்து வாழ வைப்பதற்குண்டான வாய்ப்புகளை தான் அதிகமா கொடுப்பாரு. அப்ப நீங்க வந்து சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம், ஒரு முயற்சிகள் பண்ணலாம். இந்த சமயத்துல ஒரு தொழில்ல அதிகமா கேபிட்டல் போட்டு நீங்க வந்து பார்க்க போனா தொழில விரிவு பண்ணலாம் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதப்படுத்தி செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனா கும்பராசிக்கு இப்ப ஏழரை சனி இருக்குது, நாம பாதிச்சிருமே அப்படிங்கிற பயம் கண்டிப்பாக வேண்டாம். குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக கலஸ்தரத்தை உங்களுக்கு வந்து பார்க்க போனா உண்டு பண்ணுவாரு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நீங்க பிறந்தது வந்து அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ வந்து அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம்.
அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி. அந்த செவ்வாயுடைய வீட்டில் தான் குருவும் இருக்கிறார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்து அதிபதியா இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகளாகப்பட்டது நல்லா இருக்கும். அந்த முயற்சி, அந்த அனுகிரகங்களாகப்பட்டது, அந்த முயற்சியின் மூலியமாக நீங்க எது செஞ்சாலும் முன்னேறுவீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்ப இதற்கு முன்னாண்ட கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சு, கொஞ்சம் கை கட்டினது வாய் கட்டாம போச்சு, இதுக்கு மேல அப்படி இருக்காது. அந்த குரு பகவான் ஆகப்பட்டது செப்பரேட்டாக இருந்து உங்களுக்கு நல்ல பார்வைங்கிறத பார்த்து அதன் மூலியமாக உங்களை வாழ வைப்பார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ராகு ஆகப்பட்டது கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு இரண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரே, நம்மளுக்கு வந்து பார்க்க போனா கல்யாணங்கள்ல தடங்கள் உருவாகும். நம்ம ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாரே, நம்மளுக்கு வந்து பார்க்க போனா வாழ விட மாட்டாரு, பிரச்சனையில பண்ணுவாரு, குழப்பத்தை பண்ணுவாரு அப்படிங்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஆனால் அவ்வளவு பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக பண்ண மாட்டாரு. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு ராகு கேதுக்கள் எங்க இருக்குன்னு முதல்ல பாருங்க. அதை பார்த்தா தான் கரெக்டான பலன் சொல்ல முடியும். இந்த கோல்சார ரீதியாக வந்திருக்கக்கூடிய இந்த ராகு கேதுவும் உங்களை பெரிய லெவல்ல பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதே உங்க ஜென்ம ஜாதகத்துல அதே ராகு கேதுவும் மீனத்திலையும் கண்ணிலும் இருந்தாங்கன்னா கண்டிப்பா பாதிப்பு வரும். அந்த மீனத்திலையும் கேது மீனத்திலையும் ஆஹ் கண்ணியிலும் கேது இல்லாம இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேற நல்ல ஸ்தானங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்கும். இது உங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அடுத்ததாகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது இன்னைக்கு நல்ல சூழ்நிலையில இருக்கிறதுனால ராகுவுடைய பிடியிலிருந்தும் தப்பிச்சிட்டாரு. அது போக குரு வக்ரமாக இருந்தும் அந்த வக்ர நிபத்தை அடைய போறாரு. அப்ப இதனால அந்த குருவாகப்பட்டது நல்ல ரீதியிலிருந்து நல்ல சுத்தமான பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நல்லது நடக்கும். சுபகாரியங்கள், குழந்தை பாக்கியம், ஒரு தொழில் மேன்மை, உங்க வாழ்க்கையில பெரிய மனுஷங்களை சந்திக்கிறது, அப்ப பெரிய மனிதர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்கிறது, இது எல்லாமே கண்டிப்பா திருப்தியா நடக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அப்ப ஜோதிடர் அப்ப வந்து நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுத்திகள் சாதகமா பாதகமானு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பார்த்துக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.